ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் வந்து மதுரைக்கு ஷாப்பிங் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வருது. அதுக்காண்டி நான், ராமு, எங்கள் பசங்க, என்னோடய தம்பி, எங்கள் அம்மா, அக்கா எல்லோரும் சேர்ந்து ஷாப்பிங் கிளம்பிட்டோம். ரெண்டு காரில். போகிற வழியிலே திருமங்கலம் டோல்கேட்டில் என்ன டீயும் ஸ்நாக்ஸும் சாப்பிட நிப்பாட்டியாச்சு. சமோசா வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் குட்டீஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த ஸ்நாக்ஸ்க்கு ஒரே சண்டை வேறு, பயங்கர சேட்டை. அக்ஷராவும் யசோதேவும் அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா டோல்கேட்லேயே வந்து எங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபாஸ்டேக் வந்து கொஞ்சம் ரீசார்ஜில் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால் அங்கேயே ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட நின்னாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்குறது எங்கள் அக்கா பசங்க, அந்த சைடு இருக்கிறது எங்கள் அம்மா. இதில் வந்து எல்லாம் வந்து இந்த குர்குரே, லேஸு அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டுருந்தாங்க. அட் லாஸ்ட் மதுரைக்கு வந்து சேர்ந்துட்டோம். மதுரையில் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் தான் வந்து போயிருந்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் போகிறதுக்கு. பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் அவங்க அப்பா அம்மார்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் தான் வந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு welcome இதாக ஒரு நல்ல மங்களகரமாக ஒரு டெக்கரேஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு பாப்பாங்களுக்கு எடுத்துடலான்னு சொல்லி சில்க் செக்ஷன் போயாச்சு. போய் பார்த்தோம் அப்படின்னா ரெடிமேடில் பட்டு பாவாடை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது அவ்வளோ தூரம் எங்களுக்கு பிடிக்கல. அதனால் எங்கள் அக்கா என்ன சொன்னா அப்படின்னா, சாரியாக எடுத்து தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பாப்பாங்களுக்கு சாரீ பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மூணு பேர்த்துக்கும், அக்ஷரா, யாழ்னிலா, எங்கள் அக்கா பொண்ணு லக்ஷயா எல்லாத்துக்கும் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த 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 ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில். நாங்கள்லாம் ஷாப்பிங் பண்ணோம்னா எங்கள் யாழ் குட்டி வந்து ஷார்ட்ஸ் பார்க்குறதுலே டைம் போக்கிட்டா. இப்படியே வந்து ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கப்ப எங்கள் அம்மா வந்து சைட் பை சைடாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன தான் வயசானாலும் நம்ம லேடிஸ்க்கு சாரீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மீனாட்சி அம்மன் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதுக்கு சாரீ கட்டியிருந்த விதமும் ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஜென்ஸ் செக்ஷன் போனோம். ஜென்ஸ் செக்ஷன் போய் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தாங்க, அப்படிலாம் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு ஒன்றுமே பிடிக்கல. லாஸ்ட்டு ஜென்ஸ் செக்ஷனில் ஒன்றுமே எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டிக்கா பசங்களுக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் எடுப்போம்னு சொல்லி சொல்லி நம்ம வந்து போனோம். அப்பையும் வந்து என்ன ஆகிட்டு அப்படின்னா எங்களுக்கு அவ்வளோ தூரம் பிடிக்கலை. அதனால வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ப்ளே ஸ்டேஷன் ப்ளே ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்து யாழினியில் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. அக்ஷரா அந்த பெரிய டெடி பேரில் ஏறி உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஒரு மாடு மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அதில் வந்து யசோதேவ் நின்று ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பாய்.